கட்டுரை ஈரோடு முனிசிபாலிட்டி. ஈரோடு முனிசிபாலிட்டியின் சேர்மன் நடத்தையைப் பற்றி கவுன்சிலர்கள் அடிக்கடி கோர்ட்டுகளுக்கு போக ஏற்பட்டதைப் பற்றியும் அரசாங்கத்தாருக்கு அடிக்கடி புகார்கள் போய்க் கொண்டிருப்பது பற்றியும் இதற்கு முன் பல தடவைகளில் குறிப்பிட்டிருக்கின்றோம். இவற்றில் சிங்காரவன விஷயமாக நிறைவேறின ஓர் ஒழுங்கான தீர்மானத்தை விட்டுவிட்டு நிறைவேறாத ஓர் தீர்மானத்தை நிறைவேறியதாக கெட்ட எண்ணங்கொண்டு பொய்யாகவும் அக்கிரமாகவும் நடவடிக்கை புத்தகத்தில் பதிந்து கொண்டார் என்கிற காரணம் கொண்டு ஸ்ரீமான்கள் கே.ஏ. ஷேக் தாவூத் சாயிபு, மூசா முத்துக்கருப்பன் செட்டியார் முதலியவர்கள் இத்தீர்மானம் நிறைவேற்ற ஒட்டாதபடி தற்கால தடை உத்தரவு பெற்றிருந்த விஷயம் நேயர்கள் அறிந்திருக்கலாம். அதன் பிறகு இதே சேர்மன் ஸ்ரீமான் ஸ்ரீனிவாச முதலியார் முனிசிபல் பண விஷயங்களில் நாணயமாய் நடந்து கொள்ளவில்லை என்பதாக பல புகார்கள் அதிகாரிகளுக்கு எட்டியிருப்பதன் பலனாய் சிவில் கோர்ட்டு விவகாரங்களை ராஜி செய்து கொள்ள வேண்டியது சேர்மனுக்கு அவசியமாய் போய்விட்டது. அதை முன்னிட்டே தற்காலம் கோர்ட்டில் இருக்கும் பொய் தீர்மான விவகாரம் ராஜி செய்து கொள்ள ஏற்பாடாகி விவகாரத்துக்கு ஆதாரமாயிருந்த தீர்மானத்தை நடவடிக்கை புஸ்தகங்களிலிருந்து எடுத்து விடுவதற்காக ஒரு கூட்டம் கூடி அந்த கூட்டத்தில் எடுபட தீர்மானிக்கப்பட்டுவிட்டது. அத்தீர்மானமாவது பின்வருமாறு.
நவம்பர் 2, 1925 தேதி முனிசிபல் மீட்டிங்கில் நிறைவேறியதாகச் சொல்லப்படும் ஓர் தீர்மானமானது, அது உண்மையிலேயே நிறைவேறவில்லை என்கிற காரணத்தால் சில கவுன்சிலர்களுக்குள்ளாகவே உரசல் ஏற்பட்டதோடு, முக்கியமாய் முனிசிபல் நிர்வாகத்திற்குக் கேடாயிருப்பதால் நடவடிக்கை புஸ்தகத்திலுள்ள மேற்படி தீர்மானத்தை மறைந்து போகும்படி அடித்துவிட வேண்டியது.
என்று முனிசிபாலிட்டியிலுள்ள பூரா கவுன்சிலர்களும் ஆஜராகி ஏகமனதாய் தீர்மானிக்கப்பட்டது. சேர்மன் அவர்கள் இத்தீர்மானத்தின் வாசகம் ரொம்ப கடுமையாயும் தனது நாணயத்தை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கிறதென்று எவ்வளவோ சொல்லியும் கவுன்சிலர்கள் அதுதான் உண்மை என்று ஒரே பிடிவாதமாய் அப்படியே நிறைவேற்றினார்கள். இதன் பலனாய் முனிசி கோர்ட்டில் இப்போது நடைபெற்று வரும் விவகாரம் பின்வாங்கிக் கொள்ளப்படும். இப்பணப்புழக்கமான விஷயங்களைப் பற்றி பின்னர் விரிவாய் எழுதுவோம். நமது நாட்டில் முனிசிபல் நிர்வாகமானது சிற்சில இடங்களில் மிக கேவலமாயும் நாணய குறைவாயும் நடைபெறும் விஷயங்கள் அரசாங்கத்தாருக்கு தெரிந்திருந்தும் அலட்சியமாய் இருந்து வருவதனால் முனிசிபல் நிர்வாகிகள் என்ன வேண்டுமானாலும் செய்ய துணிந்து விடுகிறார்கள். சர்க்காரார் சிறு விஷயங்களையே கவனித்து தகுந்தபடி எச்சரிக்கை செய்திருப்பார்களானால் அநேக பெரிய குற்றங்கள் நேரிடுவதற்கே வழியில்லாமற் போயிருக்கும். முனிசிபல் இலாகாவுக்கும் கெட்ட பெயர் ஏற்படவும் குற்றம் சொல்லவும் இடமில்லாமல் இருந்திருக்கும். இனியாவது மந்திரிகள் கவனித்து தக்கது செய்வார்கள் என்று நினைக்கிறோம்.
இவ்விஷயம் மந்திரிகள் ஞாபகத்திற்கு கொண்டு போக வேண்டுமென்று நாம் இதுவரையில் நினைக்கவேயில்லை. ஆனால் நிலைமை நாளுக்கு நாள் ரொம்பவும் கேவலப்பட்டு வருவதோடு வெறுமாயை மென்று கொண்டிருக்கும் நமது மந்திரிகளின் எதிரிகளுக்கு அவல் கிடைத்தது போலாகும் என்றே இதை குறிப்பிடுகிறோம். குடியரசு கட்டுரை, மார்ச் 14, 1926.